ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் விஸ் சன்ரைஸ் ஹைதராபாத்துங்க. பஞ்சாப் கிங்ஸ் வந்து டாஸை வின் பண்ணி சன்ரைஸ் ஹைதராபாத்தை பேட்டிங் பண்ண சொன்னாங்க. Sunrise Hyderabad opening batsman Travis Head, Abhishek Sharma ரெண்டு பேருமே நல்லா பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் தொடர்ந்தாப்புல அரை சதத்தை பூர்த்தி செய்யல. இந்த மேட்ச்லேயும் வந்து அவர் வந்து 27 ரன் தான் அடிக்க முடிஞ்சதுன்னு சொல்லலாம். அபிஷேக் சர்மா நல்லா ஃபார்மில் இருந்தார். நல்ல ரன் ரேட்டு கொண்டு போவாங்கன்னு பார்த்தா அவரும் 27 ரனுக்கு ரெண்டாவது விக்கெட் இழந்துட்டாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2 விக்கெட்டை இழந்து தடுமாறுனாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மார்க்ரம் வந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பால்லே விக்கெட்டை கொடுத்து 0 ரன்னுக்கு அவுட் ஆகிட்டாருன்னு சொல்லலாம். பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த அணியில் வந்து சன்ரைஸ் ஹைதராபாத்தில் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி அவர் தாங்க நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். அவர் நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஆல்ரவுண்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் பங்குக்காக 67 ரன் அடிச்சிருந்தார். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஹைதராபாத் 180 ரன்னு வரத்துக்கு காரணம் இவர் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு வந்து எல்லா ரசிகர்களுக்கும் தெரியுது. அது இல்லாமல் மேட்ச் பார்த்தவங்களும் அதே காரணத்துக்கு தான் சொல்கிறாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஹைதராபாத்து வின் பண்ணுறதுக்கு இவரே முக்கிய காரணம் அப்படின்னு வந்து பேட் கமின்ஸ் சொல்லியிருந்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸில் வந்து அர்ஷ்தீப் சிங் வந்து 4 விக்கெட்டு கட்டிருந்தார் அவர் பங்குக்காக. ஸோ பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணி வந்து நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைமில் 10 ஓவருக்குலாம் 4 விக்கெட் தான் இருந்தது. அதன் நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தினவர் வந்து நிதிஷ்குமார் ரெட்டி தாங்க. 180 ரன்னு வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க. இப்போ கடைசி 10 ஓவருக்கு வந்து அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்தினார். இதை தொடர்ந்து 182 ரன்னு அடித்தா வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய தவான், ஜானி பேர்ஸ்டோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொடக்கத்தை கொடுப்பாங்க. பார்த்தா ஜானி பேர்ஸ்டோ மொதல் பால்லே விக்கெட்டை இழந்துட்டார். அவரும் 0க்கு அவுட் ஆகி வெளியே கிளம்பிட்டாருங்க. அதன் பிறகு வந்த பேட்ஸ்மேனுங்களாம் தடுமாற்றத்துடன் ஆடி விக்கெட்டை பறி கொடுத்துட்டாங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா 10 ஓவருக்கு 4 விக்கெட்டு இழந்துட்டாங்க. சன்ரைஸ் ஹைதராபாத் விக்கெட்டு இழந்த மாரி இவங்களும் விக்கெட்டை இழந்துட்டு வந்தாங்க அந்தந்த ஓவருக்கு. பின்னர் பார்த்திங்கன்னா அந்த அணியில் வந்து யார் நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, சிக்கந்தர் ராசா அவர் வந்து அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்தினார். வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு பஞ்சாப் கிங்ஸ் அணியை ரசிகர்கள் ஆர்வமாக இருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக வந்து ஸ்கோர் கொண்டு போனாங்க. கடைசி கட்டம் வரைக்கும் த்ரில்லான மேட்சாக போயிட்டு இருந்ததுங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த அணியில் வந்து பஞ்சாப் கிங்ஸ் அணியில் வந்து சசா சிங் அவர் 45 ரன்னு அதிகபட்சமாக அடிச்சிருந்தார். அவர் மட்டும் இருந்தாங்கன்னா வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பேட்ஸ்மேன் அவுட் ஆக அவரும் அவுட் ஆகிட்டார். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் அணி வந்து நல்லா ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்தாங்க. தோல்வி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது கடைசி நேரத்தில் விக்கெட்டை எடுத்துட்டாங்க. பேட் கம்மின்ஸ் நல்லா ஒரு கேப்டன்சியாக இருந்து வழி நடத்திருக்காரு சன்ரைஸ் ஹைதராபாத்தை. 2 ரன் வித்தியாசத்தில் வந்து சன்ரைஸ் ஹைதராபாத் வின் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த சேனல் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.